பொள்ளாச்சியில் கடந்த 7 வருஷமாக கிட்டத்தட்ட 200 பெண்களுக்கு மேலே மிரட்டி பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபட்டு அதை வீடியோவாக எடுத்து பெண்களை மிரட்டி வந்த ஒரு கும்பல் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த கும்பலில் வந்து கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேலே இருக்கிறதா வந்து போலீஸ் தரப்புலேருந்து ஆல்ரெடி நியூஸ்லாம் வந்து வந்துடுச்சு. ஆனால் போலீஸ் தரப்புலேருந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வசந்தகுமார், செந்தில், சதீஷ் மற்றும் திருநாவுக்கரசு அப்படின்ற 4 பேர் தான் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த 4 பேர் மேலேயும் வந்து குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு. மேலும் இந்த வழக்கை வந்து தமிழக அரசு சிபிசிஐடி கொடுத்தது. அப்புறம் சிபிசிஐடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபிஐக்கு மாற்றலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் சிபிஐ கிட்ட வந்து எந்த ஒரு ரிப்ளையும் வரல அப்படின்றதுனால திரும்பவும் இந்த வழக்கை வந்து சிபிசிஐடி எடுத்து விசாரிச்சுக்கிட்டு வராங்க. அந்த வகையில் இப்போ சிபிசிஐடி நடத்தின முதல் கட்ட விசாரணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக் மூலமாக வந்து இளம் பெண்களை வந்து நட்பாக பழகி ஆசை வார்த்தை கூறி காதல் வலையில் விழ வச்சு ஆனைமலை பக்கத்தில் இருக்கிற சின்னப்பம்பாளையத்தில் உள்ள ஒரு திருநாவுக்கரசினுடைய பண்ணை வீட்டுக்கு வந்து தனியாக வரவழைச்சி அங்கே ஆபாச படம்லாம் எடுத்து அதை காட்டி மிரட்டி கூட்டு பலாத்காரம் பண்ணுறது, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து அவங்க ஆபாச படம் எடுத்து வச்சதை வந்து காமிச்சு தொடர்ந்து வந்து பணம் பறிக்கிறது, அதே மாதிரி நகைகள் எல்லாம் வந்து கேட்டு வாங்குறது, இவங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து அந்த பெண்ணை வச்சு நிறைவேற்றுக்கிறதுன்ற மாதிரியான செயல்கள்லாம் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்ட திருநாவுக்கரசுக்கு அவருடைய படித்த சேலத்தை சேர்ந்த ஒரு கல்லூரி தோழி தான் வந்து பெண்களுடைய நண்பர்கள்லாம் வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு திடுக்கிடும் தகவலும் வந்து வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருநாவுக்கரசு வந்து தலைமறைவாக இருந்தபோது கூட இந்த தோழி தான் வந்து அவருடைய தோழி தான் வந்து அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததாகவும் வந்து சொல்லப்படுது. திருநாவுக்கரசுடைய அந்த பெண் தோழியை வந்து நம்ம பிடிச்சோம் அப்படின்னா இப்போதைக்கு வழக்கில் இன்னும் நிறைய பல உண்மைகள் வந்து வெளியே வரும் அப்படின்ற நோக்கத்தில் போலீசார் வந்து அந்த பெண்ணை வந்து தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருநாவுக்கரசுக்கு சொந்தமான அந்த பண்ணை வீடுகளில் வந்து விசாரணை நடத்துறதுக்காக போன போலீசார் வந்து அங்கே இருந்த நிறைய லேப்டாப் அண்ட் மொபைல்ஸ் எல்லாத்தையும் வந்து கைப்பற்றியிருக்காங்க. அதில் வந்து நிறைய வீடியோக்கள் இருந்ததாக வந்து சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 1000 1200க்கு மேற்பட்ட வீடியோக்கள்லாம் வந்து இருந்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறமா வந்து திருநாவுக்கரசுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போலீசார் வந்து அங்கே பல பல பெண்கள் கூட வந்து திருநாவுக்கரசு வந்து சேட் பண்ணதை வந்து பார்த்துருக்காங்க. அதில் வந்து சென்னையை சேர்ந்த ஒரு டாக்டரும் வந்து இருந்ததாக வந்து சொல்லப்படுது. அந்த சென்னையை சேர்ந்த டாக்டர் பேர் என்ன அப்படின்றத வந்து போலீஸ் தரப்புலேருந்து சொல்ல மறுத்துட்டாங்க, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன மாதிரியான சேட் பண்ணியிருக்காரு அப்படின்னா ஃபஸ்ட்டு தன்னை வந்து ஒரு பெண்ணாக அறிமுகப்படுத்திக்கிட்ட திருநாவுக்கரசு அவங்கக்கிட்ட பேசி சில கேள்விகள் மூலமாக கேட்டு அவங்கக்கிட்ட சில விஷயங்களை கறந்துக்கிட்டு அதை வந்து அவங்கக்கிட்ட இருந்து வாங்கின சில விஷயங்களை வந்து வச்சு மிரட்டி அதுக்கப்புறமா அந்த பெண்ணை வந்து தன்னுடைய பண்ணை வீட்டுக்கு வர வச்சு அவங்க கூட வந்து உல்லாசம் அனுபவிச்சுட்டு அதை வந்து வீடியோ எடுத்து திரும்பவும் அந்த வீடியோ காமிச்சு அந்த டாக்டர் வந்து மிரட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்து போலீஸ் தரப்பில் இருந்தால் சொல்லப்படுது. ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோக்கள் வந்து டெலீட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் சிபிசிஐடி வந்து நாங்கள் வந்து டெலீட் ஆன எல்லா வீடியோவும் வந்து நாங்கள் வந்து ரெக்கவர் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஆராய்ச்சிக்கெலாம் வந்து அனுப்பி வச்சிருக்காங்க.
ஸோ அந்த 1200 வீடியோவும் வந்து வந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் பிரபலங்கள் வந்து மாட்டுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. போலீஸ் தரப்புலேருந்து இப்போதைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திருநாவுக்கரசுடைய தோழியை வந்து பிடிச்சோம் அப்படின்னா நிறைய வந்து தகவல் நம்மளுக்கு இன்னும் நிறைய கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த சிபிசிஐடி வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்து என்ன தகவல் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க, இப்போதைக்கு திருநாவுக்கரசு நான் அவனை சேர்ந்த அந்த குரூப்புக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும்? இவனுங்கெல்லாம் வந்து நடு ரோட்டில் நிற்க வச்சு கல்லாலேயும் பொதுமக்களால் அடித்து கொன்னாதான் வந்து சரிப்பட்டு வரும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இப்போதைக்கு திருநாவுக்கரசன் குரூப்பை வந்து உங்ககிட்ட கொடுத்து நீங்கள் என்ன மாதிரியான தண்டனைலாம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம தெரிவிங்க. மேலும் இது போன்ற அடுத்தடுத்த பொள்ளாச்சி சம்பந்தமான தகவல்களையும் அடுத்தடுத்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் வந்து கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய ஒரு தகவல்கள் வந்து உடனுக்குடன் வந்து நீங்கள் வந்து மொபைலில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.